அன்பான மக்களே, நம்மளோட விஜய் காவேரி இன்னைக்கான எபிசோடில் வந்து தூள் கிளப்பிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இன்னும் இனிமேல் என்ன நடக்குது அப்படிங்கிறதான், இனிமேலும் விஜய் காவேரி காதல் மழையில் நனைவாங்க அப்படிங்கிறதான். அப்பப்போ வந்து இந்த மாதிரி மீட் பண்ணுறது, செம்மையாக க்யூட்டான விஷயங்கள்லாம் பண்ணுறது செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். பயங்கரமாக வந்து காவேரி வந்து அழகாக வந்து அதை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க இல்லையா? விஜய் வந்து ஃபஸ்ட் டைம் க கேட்டதுனால அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருக்கார். அதை காவேரி ரசிக்கிறாங்க, அவங்களும் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது இல்லையா? சூப்பராக இருந்ததுங்க இன்றைக்கி. இனிமேல் இந்த மாதிரி காட்சிகள், இந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அப்பப்போ அடிக்கடி நடக்கும் அப்படிங்கிறதான். இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், இதுதான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சூப்பர். ஆடியன்ஸோட பல்ஸை கண்டுபிடி நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க மகாநதி டீம். ஆல்ரெடி நிறைய விஷயங்கள்லாம் அவங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இந்த இனிமேலும் அப்படி தான் இருக்கும் அப்படிங்க. ஏன்னா வீட்டுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால அவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சீன்ஸ்லாம் கண்டிப்பாக வ வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? ஆனால் விஜய் விஜய் வந்து விட மாட்டாருங்க, காவேரி தேடி போயிடுவார் அப்படிங்கிறதான். என்ன பிரச்சனை என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சரி, எனக்கு காவேரி தான் முக்கியம், அவள் தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் மைண்ட் செட் இருக்கிறதுனால காவேரி எங்கே இருந்தாலும் தேடி போயிடுவார். அதுதான் வந்து காதல் மலையில் ரெண்டு பேரும் நனைகிறாங்க அப்படிங்கிறது. எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுவாருங்க, எங்கேயாவது அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்தது. இப்போ ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்திருக்காங்க. இனி நிறைய இடத்துக்கு வெளியிலலாம் கூப்பிட்டு போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரிலாம் கூப்பிட்டு போனால் இவங்கக்குள்ளே இருக்கிற காதல் அன்பு எல்லாமே வந்து வெளிப்படும் வெளிப்படும் இல்லையா? என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் சார். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.